இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான மாதமா பார்க்கப்படுது. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பெருமாளுக்கு உகந்த மாதமா பார்க்கப்படுது. ஸோ இதை பத்தின முழு தகவலை தான் நாம பார்க்க போறோம். இந்த மாதத்துல நாம எந்த மாதிரியான விரதங்களை கடைபிடிக்கிறோம், எந்த மாதிரி விரதங்களை கடைபிடிக்கிறது நமக்கு நல்லது அப்படின்ற விஷயமா பார்க்கலாம். ஸோ அதை பத்தின முழு தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே முக்கியமான ஒரு விஷயம் வந்து நினைவுக்கு வரும். அதாவது நாம வந்து இந்த நார்மலா வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே எடுத்துக்க மாட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜ்ஜாவே இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்துப்பாங்க. ஆனா இந்த புரட்டாசி மாதம் வரும்போது இந்த மாதம் முழுவதுமாகவே பார்த்தீங்கன்னா அவங்க நான்வெஜ்ஜை எடுத்துக்க மாட்டாங்க, பியூர் வெஜ்ஜா எல்லாருமே மாறிடுவாங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதமாக வந்து பார்க்கப்படுது. அது முக்கியமான விஷயம், இந்த மாதம் முழுவதும் ஃபுல் வெஜ்ஜு ஐட்டம்ஸை மட்டும்தான் உணவாக வந்து எடுத்துப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல முக்கியமா 4 சனிக்கிழமைகள் வந்து பார்த்தீங்கன்னா விரதம் மேற்கொள்ளக்கூடிய சனிக்கிழமைகளா பார்க்கப்படுது. இதுதான் ரொம்ப உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. இந்த வருடம் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நாளும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளா இருக்குது, முடிகிற நாளும் பௌர்ணமி நாளா இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுது. முதலாவது தமிழ் மாதங்களில் புண்ணியம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா துவக்கத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து நம்ம ரொம்ப சுத்தம் பண்ணிக்கணும். தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையை மலர்களால வந்து அலங்கரித்து தீபம் ஏற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. விரதத்தின் முக்கியமான நாள் அது சனிக்கிழமையாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா முதல் நாட்களிலிருந்தே நாம வந்து செய்யலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளை வந்து பொங்கல், பழம், நெய்வேத்தியங்கள் படைத்து வந்து நம்ம பெருமாளை வந்து வழிபடும் போது நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதமும் வந்து கிடைக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த தினத்துல, அதாவது சனிக்கிழமை தினங்களை நாம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று நம்ம வழிபடுறதன் மூலியமா நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா குருக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த புரட்டாசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர், அதாவது செப்டம்பர் 17 தொடங்கி, அதாவது பௌர்ணமியில தொடங்கி அக்டோபர் 17 வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி வந்து அதே தினத்துல முடியுது. அதாவது ஆரம்பம் முதல் பௌர்ணமியாகவும் முடிவு தினமும் பௌர்ணமியா பார்க்கப்படுது. ஸோ உண்மையாவே இந்த வருடத்திலேயே வந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் மிக்க மாதமா பார்க்கப்படுது. ஸோ இந்த வருடத்துல வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சிறப்பு மிக்கதா பார்க்கப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவும் அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதா வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் இந்த புரட்டாசி மாதத்துல வர்றது மிக மிக சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவதரித்தார் அப்படின்னு பார்க்கப்படுறதுனால சனியால் பாதிப்படைஞ்சவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிழமைகளை வந்து பெருமாளை வழிபடுறதன் மூலியமா அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்றத காரணமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம வந்து பெருமாளை வழிபடுறதன் மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் மாறி இன்பங்களா வந்து மாறும் அப்படின்னு பார்க்கப்படுது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்கும் எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த புரட்டாசி மாதத்துல ஹைலைட்டான விஷயம். முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நாம எந்த மாதிரியான புண்ணிய காரியங்கள் செய்தாலும் அதற்கு எல்லா பலனும் ஒரே மாதிரி தான் கிடைக்கும். இந்த நாள் அந்த நாள்ல முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நாம பண்ற எல்லா விஷயமும் சிறப்பான விஷயமா தான் பார்க்கப்படுது. கடவுளுக்கு பிடித்தமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியதா இருக்கிறதால ஸோ நாம முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் பெருமாளுக்கு உகந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் பெருக செய்யும். ஸோ அனைத்து விதமான கஷ்டத்திலிருந்தும் நம்ம விடுபடக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொன்னா அது இந்த புரட்டாசி மாதம் தான். ஸோ இந்த புரட்டாசி மாதம் துவங்கக்கூடிய முதல் நாளும் கடைசி நாளும், அந்த புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளும் 2 நாட்களுமே பௌர்ணமியா இருக்கிறதால இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய சத்திய நாராயண பூஜை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்ச பெரிய கோவில் சொல்லலாம். ஸோ இந்தியா மட்டும் இல்ல, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல கோடி பக்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு இந்த மாதத்துல அளவுக்கு அதிகமா வருவாங்க. அதுலயும் சனிக்கிழமையில சொல்லவே வேணாம், கூட்டம் வந்து ரொம்ப மிகுதியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில வந்து பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் நினைச்சு விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ சனிக்கிழமையில மட்டும் பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தப்படுத்தி அதுக்குண்டான அனைத்து பூஜை வேலைகளையும் செஞ்சு பெருமாளை வழிபடுறதன் மூலியமா அவங்க வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இது வரைக்கும் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி அவங்க வந்து ஒரு துன்பமான வாழ்க்கையிலிருந்து மீண்டு ஒரு இன்பமான வாழ்க்கையை வந்து டிராவல் பண்ண முடிய விஷயமா தான் பார்க்கப்படும் அப்படின்றத குருக்கள் எல்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதத்துல நாம எவ்வாறு வந்து விரதத்தை கடைபிடிக்கணும், எந்தெந்த நாட்கள்ல கடைபிடிக்கணும், அதுலயும் குறிப்பா இது எந்தெந்த விசேஷமான நாட்கள்லாம் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இந்த பதிவு மூலியமா பார்த்திருப்போம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நாங்க வந்து நம்புறோம். ஸோ கண்டிப்பா உங்களை போலவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த புரட்டாசி மாதத்துல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கையாளணும் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கும் தேவைப்படும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.